வணக்கம் நண்பர்களே, நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய அங்கம்தான் தாம்பூலம். அதாவது வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு சேர்த்து உட்கொள்வது. இப்போது இது பழமையான பழக்கம் என்று சிலர் நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் இதுக்கு பின்பு பெரிய ஆரோக்கிய நன்மைகள் இருக்கின்றது. இன்று நாம் வெற்றிலை பாக்கு தாம்பூலம் உட்கொள்வதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர தமிழ் ஆரோக்கியம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பிறகு வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கலாச்சாரத்தில் மிக முக்கிய பங்கு வகிப்பது தாம்பூலம் எனப்படும் வெற்றிலை பாக்கு. தமிழரின் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள அனைத்து சடங்கு சம்பிரதாயங்களும் தவறாமல் இடம்பெறும் ஒரு பொருள் வெற்றிலை பாக்கு. வெறும் வெற்றிலை பாக்கு மட்டுமே மாற்றி ஒரு திருமணத்தை நிச்சயம் செய்து விடுவார்கள் தமிழர்கள். வெற்றிலை பாக்கு போட்டு வளர்ந்த தாத்தா பாட்டி காலத்தில் கேன்சர் இல்லை, சர்க்கரை வியாதி இல்லை, இதய நோய்கள் இல்லை, முக்கியமாக மலட்டுத்தன்மை அறவே இல்லை. ஆக வெற்றிலை பாக்கு என்பது பல நோய்களை தீர்க்கும் ஒரு அருமருந்து என்பது தமிழ் இனத்துக்கு தெரிந்ததால் தான் அதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் தமிழர்கள். கலாச்சார சீரழிவும் அந்நிய மோகமும் சேர்ந்து தாம்பூலத்தை கெட்ட பழக்கமாக சித்தரித்து நம் இனத்தை நோயாளிகளாக அலையவிட்டிருக்கிறது. வெற்றிலையின் மகத்துவத்தை தமிழனை மறக்கடிக்க செய்து தம்பதிகளை கருத்தரிப்பு மையங்களை நோக்கி படையெடுக்க வைத்திருக்கிறது. வாயில் கேன்சர் வந்துடும், பல்லு கரை போகவே போகாது, இன்னும் பழையாள் மாதிரி வெத்தலையை போட்டுக்கிட்டு இருக்கியே என சொல்லி சொல்லியே வெற்றிலை பாக்கும் போடும் பழக்கம் நம்மிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைத்து விட்டார்கள். வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு, அதிலும் கல் சுண்ணாம்பு, முத்து சிப்பி சுண்ணாம்பு என வித்தியாசம் காட்டி ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய் என வாசனை பொருட்கள் கலந்து வாயிலிட்டு சுவைத்து முதல் ஊறும் நீரும் இரண்டாவது ஊறும் நீரும் துப்பிவிட வேண்டும் என்றும் மூன்றாவதாய் ஊறும் நீரே அமிர்தம் என தாம்பூலம் இட்ட வழிமுறைகள் சொன்ன சித்த மருத்துவம் இருந்த ஊரில் தாம்பூலமா அப்படின்னா என கேட்கும் அடுத்த தலைமுறை வந்துவிட்டது. தினமும் சாப்பிட்ட பின் வெற்றிலை போடும் பழக்கம் இன்றைக்கும் பலருக்கு இருப்பதை காணலாம். ஆனாலும் இந்த பழக்கத்தை கிராமங்களில் தான் காண முடிகிறதே தவிர நகரங்களில் காண முடிவதில்லை. தினமும் வெற்றிலை பாக்கம் போடும் பழக்கம் இருந்தால் ஆண்மை பிரச்சனை, மலச்சிக்கல்கள், சுவாச பிரச்சனைகள் என மன அழுத்தம் என பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதோடு அவற்றை வராமலும் தடுக்க முடியும். எனவே நோய் நொடியற்ற வாழ்க்கையை வாழ தினமும் வெற்றிலை பாக்கு போடுவது மிக அவசியம். அந்த பழக்கத்தை இன்றே தொடங்குங்கள். வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு ஆகியவற்றை சரியான விகிதத்தில் சேர்த்து வாயில் போட்டு மெல்லுவதால் மூளை சுறுசுறுப்பு அடைவதோடு வலுவாக இருக்கும் என்று சித்த மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஆயுர்வேத மருந்துகள் பலவற்றை வெற்றிலையுடன் சேர்த்து சாப்பிடும் பழக்கமும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றிலை பாக்கு போடும் பழக்கம் இருந்தால் கருத்தரிப்பு மையங்கள் பக்கம் போகும் வாய்ப்பை தவிர்த்து விடலாம். ஆண்களின் மலட்டுத்தன்மை, குறிப்பாக விந்தணு குறைதல், எந்த அணுக்களின் தரம் மற்றும் வீரியம் குறைதல் ஆகியவற்றிற்கு தாம்பூலம் மிக சிறந்த மருந்து என்று இயற்கை மருத்துவர்கள் கூறுகின்றனர். வெற்றிலையில் உள்ள ஹைட்ராக்சி சாவிகோல் என்னும் கலவை ஆண்களின் விந்துப்பையை வளப்படுத்துவதோடு விதைப்பை புற்றுநோய் வராமல் தடுக்கும். விந்தணுவிற்கு உயிர் கொடுக்கும் ஆற்றல் வெற்றிலைக்கு உண்டு.
வெற்றிலை பாக்கை நன்றாக மென்று சாப்பிடுவதால் மன அழுத்தம் மற்றும் பதற்றம், மனதில் நிம்மதி பிறக்கும் என்கிறார்கள் நிபுணர்கள். வெற்றிலையில் காணப்படும் ஃபினாலிக் கலவைகள் உடலில் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். வெற்றிலையில் இரத்த சர்க்கரை குறைக்கும் பண்புகள் உள்ளது. எனவே சாப்பிட்ட பின் வெற்றிலை பாக்கு போடுவதால் செரிமானம் சிறப்பாக இருப்பதோடு இரத்த சர்க்கரை அளவு சாப்பிட்ட பின் அதிகரிப்பது தடுக்கப்படுகிறது. வெற்றிலைக்கு ஆயுர்வேத மருத்துவத்தில் முக்கிய பங்கு உண்டு. சுவாசம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு வெற்றிலை பயன்படுகிறது. ஏனெனில் வெற்றிலைக்கு கபத்தில் நிற்கும் ஆற்றல் உண்டு. மூச்சுக்குழாய் அழற்சி, ஆஸ்துமா உள்ளிட்ட நோய்களுக்கு நிவாரணம் பெற வெற்றிலை பாக்கு உதவும். வெற்றிலைக்கு செரிமானத்தை மேம்படுத்தும் ஆற்றல் உள்ள நிலையில் வெற்றிலை பாக்கும் போடும் பழக்கத்தினால் மலச்சிக்கலுக்கு தீர்வை காணலாம். வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு, சிறிது ஏலக்காய் அல்லது லவங்கப்பட்டை சேர்த்து சாப்பிடுவதுதான் தாம்பூலம். இதற்கு பின்னால் ஒரு ஆழமான காரணமும் இருக்கிறது. உணவு முடிந்தபின் தாம்பூலம் சாப்பிட்டால் செரிமானம் சீராகும், வாயில் துர்நாற்றம் குறையும், நாக்கின் சுவை மீண்டும் புத்துணர்ச்சி பெறும். மேலும் மனம் தெளிவு பெற பேசும் ஆற்றலும் கூடும். அதனால்தான் தாம்பூலம் என்பது ஒரு அழகான மரபு, மருத்துவ நன்மை என்றும் சொல்லலாம். வெற்றிலை பாக்கு ஆகியவை ஆன்மீக ரீதியாக முக்கியமானவை. தெய்வ வழிபாட்டில் வெற்றிலை பாக்கு வைத்து நமஸ்காரம் செய்வது மரியாதையின் குறியீடு. வெற்றிலை வடிவம் இதயம் போல் இருப்பதால் இது அன்பின் சின்னம் என்றும் கருதப்படுகிறது. ஆயுர்வேதம் சொல்வது வெற்றிலை இரத்த ஓட்டத்தை தூண்டும், சுண்ணாம்பு உடல் வெப்பத்தை சீராக வைத்திருக்கும், பாக்கு நரம்பு மண்டலத்தை தூண்டும். இந்த மூன்றும் சேர்ந்து எடுத்தால் உடல் புத்துணர்ச்சி அடையும், மனம் தெளிவு பெறும். தாம்பூலம் எடுக்கும் முறை: காலையில் சிற்றுண்டி முடித்ததும் எடுத்துக்கொள்ளும் தாம்பூலத்தில் பாக்கு சற்று அதிகமாக இருக்க வேண்டும். காரணம், மதியம் வரும் வெப்பத்தினால் பித்தம் அதிகமாகாமல் பாக்கு தடுக்கும். மதிய உணவிற்கு பின் எடுத்துக்கொள்ளும் தாம்பூலத்தில் சுண்ணாம்பு சற்று அதிகமாக இருக்க வேண்டும். காரணம், அது உணவில் உள்ள வாயுவை, அதாவது வாதத்தை கட்டுப்படுத்தும். இரவு உணவிற்கு பின்னர் வெற்றிலை அதிகமாக சேர்த்துக்கொள்ள வேண்டும். காரணம், கபம் நீங்கும். இந்த தாம்பூலத்தை உபயோகிக்கும் முன் வெற்றிலையின் காம்பை, நுனியை, பின்புறத்தில் உள்ள நரம்பையும் நீக்கியே உண்ண வேண்டும். அப்படி நீக்காமல் உண்பதால் வெற்றிலையின் மருத்துவ குணம் கிடைக்காமல் போகும். அது மட்டுமல்லாமல் வெற்றிலை போடும்போது முதலில் பாக்கை மெல்லக்கூடாது. ஏனென்றால் பாக்கு துவர்ப்பு தன்மை உடையது. இத்தன்மையால் உமிழ்நீர் சுரக்காது. எனவே ஒரு வெற்றிலையை மென்ற பிறகே பாக்கு வெற்றிலையை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு இவைகளை ஒன்றாக மெல்லும் போது அதில் நின்று ஊறிய முதல் நீர் நஞ்சாகவும், இரண்டாவது நீர் மிகுந்த பைத்தியம் தருவதாகவும், மூன்றாவது நீர் அமிர்தமாகவும், நான்காவது நீர் அதி இனிப்பாகவும் மற்றும் ஐந்து மற்றும் ஆறாவது நீர் பித்தத்தோடு அக்னி மந்தம் ஆகியவற்றை உண்டாக்கும். இதனால்தான் வெற்றிலை பாக்கை உண்ணும்போது முதல் மற்றும் இரண்டாவது நீர்களை துப்பிவிட வேண்டும். மூன்றாவது மற்றும் நான்காவது நீர்களை விழுங்கிவிட வேண்டும். ஐந்தாவது நீர் சுரக்கும் முன்பு வெற்றிலையை துப்பிவிட வேண்டும். இதுவே தாம்பூலம் உண்ணும் முறையாகும். எந்த நல்ல பொருளாக இருந்தாலும் அதையும் அளவோடு எடுத்தால்தான் நன்மை தரும். செயற்கை நிறம், வாசனை, புகையிலை சேர்த்த தாம்பூலம் மிகவும் ஆபத்தானது. அது புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு வழிவகுக்கும். அதனால் இயற்கையான வெற்றிலை பாக்கு, சுண்ணாம்பு சிறிதளவு மட்டுமே உணவுக்கு முடிந்த பின் எடுத்தால் அது நம்ம ஆரோக்கியத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் நன்மை தரும். நம் பாரம்பரியம் என்பது வெறும் பழக்கமல்ல, அது ஒரு அறிவியல் அடிப்படையிலான வாழ்வியல் முறை. அதனால்தான் நம் முன்னோர்கள் தினமும் தாம்பூலம் எடுத்தார்கள்.
நம்முடைய உடல், மனம், ஆன்மா மூன்றும் சீராக இருக்க மீண்டும் வெற்றிலை பாக்கும் போடும் பழக்கத்தை ஆரம்பியுங்கள். அனைவருக்கும் சொல்லுங்கள். அடுத்த தலைமுறைக்கு இனியாவது தாம்பூலத்தின் மகத்துவத்தை எடுத்துரைப்போம். மற்றுமொரு இயற்கை ஆரோக்கிய பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. ஆரோக்கியமாக இருங்கள், நலமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.